உதயம் தியேட்டர் வாசல்ல படுத்த பிரபல நடிகை அஞ்சலி. அங்காடி தெரு படத்துல அஞ்சலி நடிக்க முடிவானது எப்படி? அந்த படத்துல அஞ்சலிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்குன சம்பவங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி மூத்த பத்திரிகையாளர் செய்யாறு பாலு சொல்லியிருக்காரு. வசந்தபாலன் இயக்கத்துல பிரபல ஜவுளிக்கடையை மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம் அங்காடி தெரு. ஜவுளிக்கடை தொழிலாளர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறத வெளிச்சம் போட்டு காட்டின படம். ஜவுளி கடையில பதினாறு மணி நேரம், குறிப்பா பொண்ணுங்க நின்னுக்கிட்டே வேலை பார்க்கணும், உட்காரவே கூடாது அப்படிங்கிறதுக்கான ஸ்கிரிப்டை வசந்தபாலன் தயாரிச்சாரு. மகேஷ் அப்படிங்கிற கதாநாயகனை தேர்ந்தெடுத்தாலும் சேல்ஸ் கேலா யாரை நடிக்க வைக்கிறது அப்படின்னு யோசிச்சாரு. சேல்ஸ் கேர்ள்களோட வலிய சொல்லக்கூடிய படம் அப்படிங்கிறது தான் படத்தோட மைய கரு அப்படிங்கறதால அதுக்கான கதாநாயகியை தேடினாங்க. தென் மாவட்டத்துல இருந்து தான் அந்த கடைக்கு அப்பெல்லாம் வேலைக்கு பெண்களை அமர்த்துவாங்க. அதனால அந்த மாதிரியான சாயல்ல பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி சாயல்ல இருக்கிற ஹீரோயின்கள் தேடப்பட்டாங்க. இதுக்காக ஹிந்தில இருந்து கூட ஹீரோயின்கள்லாம் வந்தாங்க. ஆனா அவங்க எல்லாம் சேல்ஸ் கேர்ள் மாதிரி இல்ல. ஒரு நாள் டிவில கற்றது தமிழ் படத்தை வசந்த பாலன் பாத்துக்கிட்டு இருந்தப்பதான் அஞ்சலியை பார்த்து வியப்படைஞ்சிட்டாராம். கையில வெண்ணைய வச்சுக்கிட்டு நெய் கலைஞ்சிட்டு இருக்கோமே அப்படின்னு நினைச்சு அஞ்சலி கிட்ட வசந்த பாலன் தன்னோட படம் பத்தி பேசியிருக்காரு. கமர்ஷியல் படங்கள்ல நடிக்கணும், அஜித் விஜய் மாதிரியானவங்க கூட நடிக்கணும் அப்படிங்கிற ஆசையில இருந்த அஞ்சலி தனக்கு எல்லாமே ஒரே மாதிரியான படங்களாவே வருதே அப்படின்னு தயங்கி இருக்காங்க. இந்த கதைக்கு நான் சரியா இருப்பேனா சார் அப்படின்னு அஞ்சலி சந்தேகத்தோட கேட்டிருக்காங்க. அதுக்கு பின்னாடி உறுதி கொடுத்த டைரக்டர் பெரிய சம்பளம் மாதிரியான காரணங்களால அந்த படத்துல நடிக்க ஒத்துக்கிட்டாங்க அஞ்சலி. நிறைய சேல்ஸ் கேர்ள்களை நான் பார்த்திருக்கேன், தன்னால நடிக்க முடியும் அப்படின்னு அஞ்சலி சொன்னாலும் நாலு மணி நேரமாவது ஏதாவது ஒரு பெரிய ஜவுளி கடையில நின்னு சேல்ஸ் கேர்ள் செய்யக்கூடிய பணிகளை கவனிக்கணும், முடிஞ்சா அவங்க கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு டைரக்டர். அந்த நேரத்துல ஒரு படம் மட்டுமே நடிச்சிருந்ததால அஞ்சலியை யாருக்குமே அடையாளம் தெரியல. டைரக்டர் சொன்னது மாதிரியே பண்டிகை நேரத்துல சேல்ஸ் கேர்ள் வேலைகளை கவனிச்சிருக்காங்க. கஸ்டமர்களுக்கு துணிகளை எடுத்து போட்டபடியே சாப்பிடக்கூட நேரம் இல்லாம வேலை பார்த்திருக்காங்க. கடை ஓனர் தரக்கூடிய வெறும் உரிச்ச கடலை, சுக்கு காஃபியை மட்டுமே குடிச்சிட்டு அந்த பெண்கள் செய்யக்கூடிய பணிகளை பார்த்து அதிர்ச்சியும் வேதனையும் பட்டிருக்காங்க அஞ்சலி. இதை தன்னோட டைரக்டர் கிட்ட சொல்லி உடனே படத்துல நடிக்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தான் ஏற்கனவே தெலுங்குல நடிக்கிறதுக்காக வாங்கியிருந்த ரெண்டு படத்துக்கான அட்வான்ஸ் பணத்தையும் இந்த அங்காடி தெரு படத்துக்காக திருப்பி கொடுத்துட்டாங்களாம் அஞ்சலி. அதுக்கு பின்னாடி அங்காடி தெரு படத்துல வரக்கூடிய கடையெல்லாம் செட்டு போடப்பட்டுச்சு. இந்த அங்காடி தெரு படம் எடுக்கிறப்போ அஞ்சலிக்கு மன ரீதியான பாதிப்புகளும் ஏற்பட்டிருக்கு. அதாவது அஞ்சலியும் அவங்களோட தங்கச்சியும் சென்னை உதயம் தியேட்டர் முன்னாடி இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்ல படுத்து தூங்குறது மாதிரியும் வீராணம் ராட்சத குழாய்கள்ல தங்குறது மாதிரியும் நடிக்கணும் அப்படின்னு சொன்னதுமே அந்த சீன்கள் எல்லாம் நடிக்க மறுத்துட்டாங்களாம் அஞ்சலி. அதுக்கு பின்னாடி டைரக்டரோட கட்டாயத்தால வேண்டா வெறுப்பா அந்த சீன் எல்லாம் நடிச்சிருக்காங்க. இதனால டைரக்டர் அஞ்சலியை சமாதானம் செய்யறதுக்காக அது வரைக்கும் அந்த படத்துல எடுக்கப்பட்ட அஞ்சலியோட சீன்களை எல்லாம் அவங்களுக்கே போட்டு காட்டியிருக்காரு. அதையெல்லாம் பார்த்ததுமே அஞ்சலிக்கு டைரக்டர் மேல ரொம்ப பெரிய நம்பிக்கை வந்து படத்துல தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு நடிச்சாங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.